Welcome to Samayal Kani. நம்ம இன்னைக்கு சிக்கனை வச்சு ஒரு சூப்பரான சைடிஷ் தாங்க செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த சிக்கன் செய்யறதுக்கு ஒரு முக்கால் கிலோ போல் சிக்கனை எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதோட மசாலா சேர்த்துக்கலாம். பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு இருபது பல் பூண்டு, ஐம்பது கிராம் இஞ்சி, தோலை கட் பண்ணிட்டு இந்த மாதிரி துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஏழு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இப்போ நல்லா அரைச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, நைஸாக அரைச்சிடாம. இப்போ இந்த மசாலாவை கறியோட சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் லெமன் ஜூஸ், ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்து நல்லா பெசரி விட்டுடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்து நல்லா பெசரி விட்டுடலாம். சிக்கனில் மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பெசரி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ இந்த இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன், எண்ணெய் சூடாகட்டும். இந்த கறி பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் கறியை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். ஒரே மொத்தமாக சேர்த்துடாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதும் திருப்பி விட்டுடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, திருப்பி விட்டுறேன். திருப்பி விட்டு இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். அவ்வளவுதாங்க, ஒரு சூப்பரான பொரிச்ச சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கனை மிளகா கிள்ளி சாம்பார், ரசம், இது குருமா, இந்த மாதிரி எல்லாத்தோட சேர்த்து சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சமையல் கனி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.